ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. கண்ணன் டிக்கெட் ஏஜென்சி வாழ்க்கை சான்றிதழ் எங்கே விண்ணப்பிக்கலாம்? ஓய்வூதியதாரர்களே கவனியுங்கள். உங்கள் ஓய்வூதியம் தொடர்ந்து கிடைப்பதற்கு மிகவும் அவசியமான டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டிய நேரம் இது. வயதான காலத்தில் வங்கிக்கோ அல்லது அரசு அலுவலகங்களுக்கோ சென்று மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டியதில்லை. சிரமம் வேண்டாம், சௌகரியம் உண்டு. கண்ணன் டிக்கெட் ஏஜென்சியின் மூலமாக நம்பகமான சேவை வழங்கப்படுகிறது. மிக எளிதாகவும் விரைவாகவும் உங்கள் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழை எங்களிடம் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். விரைவான செயல்பாடு மற்றும் உடனடி பதிவு, சிரமமற்ற பயோமெட்ரிக் சரிபார்ப்பு, நம்பகத்தன்மையான முழுமையான பாதுகாப்பு. வாழ்க்கை சான்றிதழ் விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: ஆதார் எண், ஓய்வூதிய எண், வங்கி கணக்கு எண் மற்றும் வங்கி விவரம், மொபைல் எண் போன்றவை ஆகும். உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஓய்வூதியம் தடைப்படாமல் கிடைக்க தாமதிக்காமல் இப்போதே விண்ணப்பிக்க வாருங்கள். கண்ணன் டிக்கெட் ஏஜென்சி, வேளச்சேரி மற்றும் மாடம்பாக்கம். உதவிக்கு அழைக்க 9840122385 அல்லது நேரடியாக எங்கள் அலுவலகத்திற்கு வரவும். கண்ணன் டிக்கெட் ஏஜென்சி விரைவான நம்பகமான சேவைக்கு உங்கள் முதல் தேர்வாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.